நபிமார்களை நினைவு கூறுவதற்காக ஹஜ். பொதுவாக muslim உம்மத்தினுடைய முன்னோடிகள் நபிமார்கள், தீர்க்கதரிசிகள். எல்லா நபியும் அங்கு வந்தார்கள், எல்லா நபியும் தவாஃப் செய்தார்கள். தீர்க்கதரிசிகளின் வழிகாட்டலில் வாழுகிற ஒரு சமூகம் அவர்கள் வந்த இடத்திற்கும் அவர்கள் நின்ற இடத்திற்கும் அவர்கள் தொழுத இடத்திற்கும் வணங்கிய இடத்திற்கும் சென்று வணங்கி வழிபட வேண்டும் என்கிற அல்லாஹுவின் ஏற்பாடுதான் ஹஜ். வேறு இன்னமும் சொல்லலாம், ஹஜ்ஜினுடைய தத்துவங்களில் ஹஜ்ஜை அல்லாஹு கடமையாக்கி இருப்பதற்கு பின்னிருக்கிற ஞானங்களில் அம்ர தஅப்புதி என்று சொல்லுவார்கள். அல்லாஹுவிற்கு முழுமையாக வழிபடுதல், ஏன் எதற்கு என்ற கேள்வி இல்லாமல். அவன் நட என்கிறான் ஹஜ்ஜின் சில இடங்களில் நடந்து கொண்டே இருக்கிறோம். ஓடு என்கிறான் சில இடங்களில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். தொங்கோட்டம் ஓடு என்று சொல்லுகிறான், தோள்களை குலுக்கி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இங்கே அமர்ந்து கொள், இங்கே படுத்துக்கொள், அங்கே போய் கொஞ்ச நேரம் காத்திரு, அங்கே போய் கல்லடி, அங்கே போய் தண்ணி குடி, என்னென்னவெல்லாம் சொல்லுகிறானோ அதையெல்லாம் ஏன் இதை நான் செய்ய வேண்டும் என்கிற எதிர்கேள்வியும் புதிரான வினாக்களும் இல்லாமல் அல்லாஹு சொல்லுகிற அனைத்திற்கும் அப்படியே கட்டுப்படுவதற்குத்தான் ஷரியத்திலே தஅப்புதி என்று சொல்லுவார்கள், வழிபாடு சார்ந்த செய்தி. அல்லாஹ் ஹஜ்ஜை இதற்கெல்லாம் தான் கடமையாக்கி இருக்கிறான். இதையெல்லாம் தாண்டி சொல்லுவதானால் ஹஜ் என்பது ஒரு இறை காதலின் பயணம், ஒரு இஷ்கின் பயணம், ஒரு பித்து பிடித்தவனின் பயணம். காதலிலே முங்கி போய் மூழ்கி போனவர்கள் ரப்பை காண்பதற்கு போகிற பவன் பயணம். பார்ப்போருக்கு அவர்கள் ஏதோ ஒரு கஅபா என்கிற கருங்கல்லை பிடித்து தொங்குவதாக தெரியலாம், அதன் திரையை பிடிப்பதாக தெரியலாம், அதன் சுவற்றை முத்தமிடுவதாக தெரியலாம். இது காண்போரின் பார்வை. ஆனால் அங்கே சுற்றுபவனின் கல்விலே அவன் அல்லாஹுவை பிடிக்கிறான், அவன் அல்லாஹுவை தொடுகிறான், அவன் அல்லாஹுவை முத்தமிடுகிறான், அவன் அல்லாஹுவோடு தன் இதயத்தை சேர்த்துக் கொள்ளுகிறான். முத்தமிடுவது கற்களாலான கஅபாவை அல்ல, அந்த கஅபாவை படைத்த ரப்புல் ஆலமீனை. அரபினுடைய காதல் கவிதைகளிலே வரும் மஜ்னூன் என்பவன் லைலாவின் வீட்டை போய் முத்தமிடுவான். அவன் காதலி லைலா வீட்டுக்குள்ளே இருப்பாள். முத்தமிடுபவனை பார்த்து சொல்லுவார்கள், உன் பெயர் மஜ்னூன், பைத்தியக்காரன் என்பது பெயர், சரியாகத்தான் வைத்திருக்கிறார்கள், சுவற்றை போய் முத்தமிடுகிறாயே என்று சொல்லுகிற போது அவன் சொல்லுவான், நான் சுவற்றை முத்தமிடவில்லை, அந்த சுவற்றுக்குள்ளே உள்ளவளை முத்தமிடுகிறேன்.
காதலியை முத்தமிடுவதாய் நினைத்து கல்லால் கட்டப்பட்ட சுவற்றை முத்தமிடுவதை போல் உலகமெல்லாம் அல்லாஹுவின் மஜ்னூனுகள் தான் ஹாஜிகள் எல்லாம். அல்லாஹுவின் விஷயத்தில் இவர்கள் மஜ்னூன்கள். ஆடை அலங்கோலமானாலும் தலைவிரி கோலமானாலும் அவர்கள் உண்மை காதலனை தேடி கஅபாவை முத்தமிடுவது ரப்புல் ஆலமீனை முத்தமிடுவதற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு இஷ்கினுடைய காதலுடைய பயணம் விவரித்துக் கொண்டே போகலாம். ஹஜ்ஜுக்கு பின்னாலே ஒளிந்திருக்கிற தத்துவங்களை. وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹுவின் புனித நினைவு சின்னங்களை கண்ணியப்படுத்துவது உள்ளங்களின் இரையச்சம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹுவின் புனித சின்னங்களை கண்ணியப்படுத்துவது muslim சமுதாயத்தின் மீது கடமை, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. அவனுடைய புனித சின்னங்களில் ஆக உலகத்தின் முதலும் புனிதமானதுமான சின்னம் கஅபத்துல்லாஹ். இதையெல்லாம் செய்வதற்கும் செல்லுவதற்கும் அங்கு போய் செய்வதற்கும் தான் இறைவன் ஹஜ்ஜை வைத்திருக்கிறார். யோசித்தால் உலகத்தில் விந்தையிலும் விந்தை, உலகத்தின் எந்த சமயத்திற்கும் இப்படி ஒரு குழு கிடையாது. ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒவ்வொரு மஹல்லாவிலிருந்தும் மக்கள் கிளம்பி போய் ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள் உலகத்தில் ஓரிடத்தில் ஒன்று கூடுவது என்பது உலகத்தின் வேறு எந்த சமயத்துக்கும் இல்லை. யாரும் அப்படி சேருவதும் இல்லை, சேருவதற்கான வழிகாட்டல்களும் இல்லை, அவர்களின் மார்க்கத்திலே அது கடமையும் இல்லை. இங்கே அது கடமை, பன்னெடுங்காலமாய் இல்லை பல்லாயிரம் ஆண்டுகளாய். ஆச்சரியமாக இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் அற்புதம்.